இந்த என்கவுண்டர் நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
சம்போ செந்தில் இப்போ ஃப்ரீயாக வெளியே வரப்போகிறாருன்னு அர்த்தம்.
அதற்காக தான் இதுவா?
போலீஸ் அதுக்கு ரூட்டை கிளியர் பண்ணி நாங்கள் அந்த கேஸை முடிக்கணும், நீ வா வெளியில் அப்படின்னு ஏற்பாடாக கூட இருக்கலாம். என்கவுண்டரே வந்து யாரும் சுட்டு சுடுறது இல்லை. இந்திய அளவில் என்கவுண்டர்லாம் ஃபேக் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சம்போ செந்திலினுடைய உயிருக்கு காக்காத்தோப்பு பாலாஜியால் ஆபத்து ஏற்படலாம், அதனால் காக்காத்தோப்பு பாலாஜி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த என்கவுண்டர் அப்படின்னு தான் இப்போ காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களுடைய அம்மா அவர்கள் ப்ரெஸ் மீட்ல சொன்ன ஒரு விஷயம், ரீசெண்ட் இயர்ஸாகவே அவர் எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடுறதெல்லாம் இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
What type of answer you want? இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து நீதி வேணும்னு கேட்குறீங்களா? எதுக்காக கேட்குறீங்க இது?
இல்லை, ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு, அதில் உங்களுடைய வியூ ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான்.
அதான் நான் சொல்கிறேன், கடவுள் கொடுக்குற வரம்னு.
ஏன்னா அது பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு.
கடவுளை கேள்வி கேட்க முடியுமா?
ஸோ இதில் ரொம்ப உள்ளார்ந்து இல்லாமல் மேலோட்டமாக உங்களுடைய பதில்கள் இருக்கு. அதை
உள்ளார்ந்த பதில் இது. இதை ஆய்ந்து பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியும். இல்லை அந்த லைனில் சில விஷயங்களை தெரிஞ்சவர்களுக்கு அது தெரியும். தெரியாதவங்களுக்கு புரியல, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு Airport Moorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். இன்னைக்கு நடந்த ஒரு விவகாரமாக ஒரு காக்காத்தோப்பு பாலாஜி அப்படிங்கிற ஒரு ரவுடி, வாண்டட் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கிறார். ஒரு புறம் வந்து சம்போ செந்தில், அதாவது ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கேஸ்ல சம்போ செந்தில் பேசப்படும் பொழுது அவருக்கு ஆப்போசிட்டா இவர் இருந்திருக்கிறாரு இருந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயரும் இதுல கொஞ்சம் அடிபட்டது. ஸோ இப்போ அது அந்த வகையில் இருக்கும் பொழுது இப்போ அவர் வந்து என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கிறார். இந்த என்கவுண்டர் நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
சம்போ செந்தில் இப்போ ஃப்ரீயாக வெளியே வரப்போகிறாருன்னு அர்த்தம்.
அதற்காக தான் இதுவா?
போலீஸ் அதுக்கு ரூட்டை கிளியர் பண்ணி நாங்கள் அந்த கேஸை முடிக்கணும், நீ வா வெளியில் அப்படின்னு ஏற்பாடாக கூட இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் இருக்குது. இப்போ நீங்கள் எதாவது போய் என்கவுண்டரே வந்து யாரும் சுட்டு சுடுறது இல்லை. இந்திய அளவில் என்கவுண்டர்லாம் ஃபேக் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஹைதராபாத்தில் கூட ஒரு என்கவுண்டரை வச்சு அந்த கமிஷனர் எல்லாரும் கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு இப்போ அண்மையில் நடந்த இப்போ இன்றைக்கி இப்போ தமிழ்நாட்டில் கூட 2-3 வழக்குகள் நடக்குது இல்லை. என்கவுண்டர் வந்து ஒரு சார்பாக பேசிட்டு ஒரு சார்பாக பண்ணாங்க. அது பெரும்பாலும் சில இடத்துல நடக்கும். இப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை ஒரு முடிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாரத்துக்குள் சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணுவோம்லாம் போலீஸ் சொன்னாங்க. யாருமே அதை பேசலை. இப்போ எல்லாம் கடவுள்கிட்ட விட்டாங்க, இயற்கை கிட்ட விட்டாங்க. நீ ஏப்பத்து தண்டனை கொடு, நாங்கள் கேட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, உன் கல் மனசு இருக்காதா இலகாதா அப்படின்னு நிறைய பேர் பேசி கீசி இப்போ நான்லாம் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை பற்றி பேசுகிறதே இல்லை, என்னவோ விதிப்படி நடக்கட்டும்னு விட்டோம். அப்போ இந்த என்னப்பா ஒரு வாரம் நாங்களே 10 நாள் ஆச்சு 15 நாள் ஆச்சுன்ற ஒரு பேச்சு வருகிற போது அவர்கள் வருவதற்கு ஒரு ரூட்டை கிளியர் பண்ணி இன்றைக்கி வச்சுருக்காங்க. அடுத்த கட்ட மூவ் அவர்கள் திட்டமிட்டபடி நடக்கும்.
சம்போ செந்திலினுடைய உயிருக்கு காக்காத்தோப்பு பாலாஜியால் ஆபத்து ஏற்படலாம், அதனால் காக்காத்தோப்பு பாலாஜி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த என்கவுண்டர் அப்படின்னு தான் இப்போ இது.
ஏன் இப்படி சொல்லுவோம், ஏன் நம்ம பிரச்சனைக்குள்ளே போவானே? சம்பவ செந்தில் வரணும், வந்தால் சில சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு அவர் கடவுள்கிட்ட வேண்டுறாரு. கடவுளே, என் போகிற பாதையில் இருக்கிற முள்ளையும் கற்களையும் எடுத்து ஒரு பூப்பாதை போட்டு வையின்றாரு. கடவுள் செய்கிறாரு, அவ்வளோதான்.
இல்லை, நீங்கள் இந்த பாயிண்ட் ஒன்று இருக்கு. இப்போ இந்த பாயிண்ட்டுக்காக தான் அப்படின்னா நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களுடைய அம்மா அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன ஒரு விஷயம், ரீசெண்ட் இயர்ஸாகவே அவர் எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடுறதெல்லாம் இல்லை, முன்னாடி இருக்கிற கேஸ், முன்னாடி இருந்த கேஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ரீசெண்டாக கூட அவர் வந்து வேலூர் போயிட்டு சைன் பண்ணிட்டு வராரு, அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் சைன் பண்ணிட்டு வராரு. இப்போ எந்த ஒரு இதுலையும் ஈடுபடுறதில்ல. அப்படி இருக்கும்போது எதுக்காக என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது நீங்கள் சொல்வது போல் அவர் எதுலையும் ஈடுபடுறதில்ல அப்படின்ற போது அவர் இந்த சம்போ செந்தில் வந்தாலும் அவருக்கு சம்போ செந்திலுக்கு இவரால் அவருக்கு ஆபத்து கொடுக்குற வகையில் இல்லை அவரை கொல்ற வகையில் இவர் எதுவும் பண்ண மாட்டார் அப்படிங்கிறதும் இதுக்குள்ள இருக்கு இல்லையா? அந்த பாயிண்ட்டும்.
இல்லை, ஏற்கனவே முன்னாடியெல்லாம் ஒரு சம்பவம்லாம் சென்னையில் நடந்தது இல்லை.
ம்
அந்த சம்பவத்தில் அவர் பெயரும் அடிபட்டது. சார், நிறைய பேர் கடவுள்கிட்ட போய் வேண்டுறாங்க சார். இப்போ திருப்பதிக்கு நிறைய பேர் போகிறாங்க, போகிறவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறிடுதா? ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நிறைவேறுது இல்லை.
ம்
அப்புறம் நீங்கள் அது எப்படி இதெல்லாம் நிறைவேறல அது மட்டும் நிறைவேறுதுன்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரி இதை எடுத்துங்க சார். இது இப்போ கலரி, இப்போ உங்களுக்கு என்ன தேவை? What type of answer you want? இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து நீதி வேணும்னு கேட்குறீங்களா?
ம் இல்லை, ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு, அதில் உங்களுடைய வியூ ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான்.
எதுக்காக கேட்குறீங்க இது? அதான் நான் சொல்கிறேன், கடவுள் கொடுக்குற வரம்னு.
ஏன்னா அது பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு.
கடவுளை கேள்வி கேட்க முடியுமா? அவ்வளோதான் பதில் இது.
ஸோ இதில் ரொம்ப உள்ளார்ந்து இல்லாமல் மேலோட்டமாக உங்களுடைய பதில்கள் இருக்கு. அதை
உள்ளார்ந்த பதில் இது. இதை ஆய்ந்து பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியும். இல்லை அந்த லைனில் சில விஷயங்களை தெரிஞ்சவர்களுக்கு அது தெரியும். தெரியாதவங்களுக்கு புரியல நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஒரு சுடுறதுக்கு பதிலாக தற்காப்புக்காக சுட்டது தான் இது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இல்லை திருவேங்கடத்தை யார் என்கவுண்டர் பண்ணாங்களோ அதே போலீஸ் ஆஃபீஸர் தான் எங்கேயும் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு கனெக்ஷனாக பார்க்கப்படுது.
சார் ஒன்று தெரிஞ்சுங்க சார், அதாவது இப்போ புதுசாக ஒருத்தனை பிடிக்க போகிறாங்கன்னு வச்சுங்க, போலீஸ் ரொம்ப இன்னசென்ட்டு.
ம்
போலீஸ் கூப்பிட்டோன்னே பயந்து, ஐயா சாமி நான் இல்லைங்க, என்னங்க சாமி தேட்டு வந்தீங்கன்றோம். கொஞ்சம் அப்படி இப்படி இல்லாதவன் தடி நம்ம வீடு வரைக்கும் வந்துடுச்சா அப்படி எகிரி ஓட்டுருவோம், அப்புறம் பார்த்துக்கலான்னு.
ம்
இன்னும் கொஞ்சம் பக்குவமானவங்க, சார் என்ன சார் சார் நான் இப்போ எங்கேயும் போகிறது இல்லையே, என்ன கேஸ் சார்? யோ வாயா, டிசி கூப்பிட்டார், ஏசி கூப்பிட்டார். சரி சார் வரேன் சார், நான் வரேன் சார், நான் அட்வொகேட் வர சொல்லிட்டு வரேன் சார் அப்படின்னு ஈஸியாக வந்துடுவாங்க. யாரும் ஓட மாட்டாரா அப்படிலாம்.
ம்
ஓடினா அவனுக்கு என்ன தெரியும்? ஓடினா ஒரு 4-5 புட்டப் கேஸை போட்டு அதுக்கும் பெயில் எடுக்கணும், எதுக்கு வம்பு, இந்த ஒரு கேஸ் என்னென்னு போய் பார்த்துட்டு வந்துடணும்னு தான் வருவாங்க. அதால் பெரும்பாலான என்கவுண்டருங்கிறதெல்லாம் ஒரு சினிமாவில் வர மாதிரி அப்படியே மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு இவங்க ஒன்று சுடுறது, அவங்க ஒரு தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு அவங்க ஒன்று சுடுறது, அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. எங்கேயாவது இந்த கஞ்சா கஞ்சா பிடிக்க போனால் போதையில் யாருன்னா போலீஸை திருப்பி தாக்குறது, இல்லை கஞ்சா குற்றவாளிகளை வந்து நம்ம சிநேகிதத்தை கூட்டான்ட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு, அங்கே போய் எதனா கரெக்டாக பண்ணி அந்த மாதிரி சித்தம் கலங்கிய இடத்துல தான் அந்த மாதிரி செய்வாங்களே தவிர ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க போலீஸோட நேரடி சண்டை போட மாட்டாங்க. நீங்கள் போலீஸை ஒரு அற அரைஞ்சால் கூட சரி, சும்மா கை நீட்டி பேசினா கூட சரி, போலீஸ் வந்து அதை மனசில் வச்சுனே இருப்பான். திருட்டு நாய் அன்றைக்கி 10 பேர் நிற்கிறான், தம்மா துன்னு கை நீட்டி பேசுதியா, அப்புறம் எங்கள் நேரத்தில் வழி கிழக்கி விழ வேண்டியிருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும் சார். அதில் யாரும் போலீஸ் பிடியிலேருந்து தப்பி ஓடுறது இல்லை. அதாவது பெரிய கிரிமினல்கள், பேரெடுத்த நபர்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பேரெடுத்த நபர்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இப்போ ஒரு கோர்ட்லேருந்து நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வரான்னு வச்சுங்க, அப்படியே சொகுசாக வருவாங்க. அவர் மட்டும் வரமாட்டார், கூட வரவங்க எல்லாருக்கும் ஆனால் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஏன்னா அவங்க யாரும் போலீஸை பகைச்சிக்க மாட்டாங்க. அவங்களோட தயவு உங்களுக்கு தேவை. சார் உங்கள் வேலையை நீங்கள் செய்வீங்க, எனக்கு அவன் பகையாக இருந்தான் சார், என்னை வந்து அவன் வந்து முடிக்கணும்னு நினச்சான், அப்போ என் உயிர் முக்கியம் இல்லை சார், நான் பண்ணேன் சார், இதில் என்ன சார் இருக்குது, நீங்களாக இருந்தால் விடுவீங்களா சார் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுவாங்க.
ம்
அதால் இந்த என்கவுண்டர் எல்லாமே இது பெரும்பாலும் எழுதப்படுகிற ஸ்கிரிப்ட் தான்.
ஸோ அப்போ நிறைவாக இதில் இருக்கிற நோக்கம் அப்படிங்கிறதோட சொல்லி முடிக்கலாம்னு.
அதுதான் கடவுளுக்கு வரம் கொடுத்துருக்காரு, கோயிலுக்கு போனவர் இப்போ வருவார் வெளியில்.
ஓகேங்க சார். ஸோ இதில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.